இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் லேவியராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள் என்று கர்த்தர் நாம் பின்பற்ற வேண்டிய பிரமாணமாக நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். களவு என்பது பிறருடைய பொருளை அவருக்கு தெரியாமல் எடுத்துக்கொள்வது மட்டுமல்ல, அவர்களுக்கு தெரிந்தே கூட வலுக்கட்டாயமாக அவர்களுடைய பொருளை அபகரித்து கொள்வது, அவர்களை காயப்படுத்தி கொன்று அவர்களுக்குரிய உடைமைகளை பொருட்களை எடுத்துக்கொள்வது களவு. களவு என்பது பொருட்களை மாத்திரமல்ல, பிறர் செய்த உழைப்பின் பலனை தான் செய்ததாக கூறி அதற்கான நற்பலனை தான் பெற்றுக்கொள்ள நினைப்பது களவு ஆகும். பிறனுடைய எல்லைக்குறியை மாற்றாதே என்று பிரமாணத்தில் கட்டளையாக தேவன் சொல்லி இருக்க, பிறனுடைய எல்லைக்குறியை மாற்றி அவனுக்குரிய நிலத்தின் பகுதியை அபகரிக்க நினைப்பது களவு. சகோதரர்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்காமல் வஞ்சித்து எடுத்துக்கொள்வது களவு ஆகும். தேவனாகிய கர்த்தர் ஜனங்கள் பின்பற்ற வேண்டிய பத்து கட்டளைகளையும் நியாயப்பிரமாணத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதில் எட்டாவது கட்டளையாக கொடுக்கப்பட்டது களவு செய்யாதிருப்பாயாக. அப்போஸ்தலனாகிய பவுலும் திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக உழைக்க வேண்டும் என்று எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். ஆகான் என்ற மனிதன் எரிகோ பட்டணத்தை ஜெயித்த பிற்பாடு அந்த எரிகோ பட்டணத்தில் இருந்து பொன்னையும் வெள்ளியையும் ஒரு பாபிலோனிய சால்வையும் தேவனுடைய கட்டளையை மீறி அவன் எடுத்து கொண்டதுனால தேவன் அவர்களுக்கு வாக்களித்த அந்த கானான் தேசத்துக்குள்ளே அவனும் அவனுடைய குடும்பமும் போக முடியாதபடிக்கு அவன் கொல்லப்பட்டான். மனிதர்களை ஏமாற்றி திருடுவது மாத்திரமல்ல, தேவனுக்குரியவைகளையும் திருடுவது களவு. எப்படி தேவனுக்குரியவைகளை எடுக்க முடியும் அப்படின்னா, தேவன் நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் கொடுக்கணும். அவருடைய சமூகத்தில் அவரை தேட வேண்டிய அளவுக்கு உட்கார்ந்து நம்ம தேடணும். வேதாகமத்தை நம்ம வாசிக்கணும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டு மணி முப்பது நிமிடங்கள் நம்ம அவருக்கு கொடுக்க வேண்டிய, அப்படி கொடுக்காமல் அந்த நேரத்தையெல்லாம் நம்ம நமக்காகவே நம்ம செலவழித்து கொண்டோமானால் அது தேவனிடத்திலிருந்து அவருடைய நேரத்தை நம்ம திருடுவதற்கு சமம். தேவனை அறிந்த நாம் அவரை நம்ம வஞ்சிக்கிறவர்களாக, தேவன் நமக்கு கொடுத்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் கொடுத்தவர் அவர்தான். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளை கொடுக்காமல் வஞ்சித்து அந்த பணத்தை எல்லாம் நாமளே செலவு செய்து கொள்வது அது தேவனிடம் திருடுவதற்கு சமம் என்று மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். திருடுகிறவன் பிடிபட்டால் இரட்டிப்பாக கொடுக்க வேண்டியதுன்னு யாத்ராகம புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். தேவன் நமக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிற காரியங்களை நம்ம கை கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அன்புள்ள ஆண்டவரே, களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள் என்று கர்த்தர் நீர் எங்களுக்கு கட்டளையாக நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க. நாங்கள் மனிதர்களிடத்தில் களவு செய்யலைனாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காதபடி, உமக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளையும் கொடுக்காதபடி நாங்கள் வஞ்சிக்கிறவர்களாக நாங்கள் காணப்படுகிறோமே. எங்கள் பாவங்களை தயவாய் மன்னிக்கும்படியாக உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையும் உமக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளையும் கொடுக்கத்தக்கதான கிருபை தாங்க. எங்களுக்கு ஜீவனை கொடுத்து ஆசீர்வாதங்களை கொடுத்து எங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து வைத்திருக்கிறவர் நீர். உம்மை நாங்கள் பிரியப்படுத்தி உமது கட்டளைகளை கை கொண்டு வாழத்தக்கதான அந்த கிருபை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியை ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.